வீரப்பன் செத்த விட்டு இப்போ இங்கே வந்து ஒரு வருஷம் இந்த காட்டில் இருந்தேன்.
சரி.
துப்பாக்கி வச்சுக்கிட்டு இந்த காட்டில்.
போலீஸ் இல்லாததுனால நீங்கள் வீரப்பனாட்டம் ஆயிட்டீங்க செத்த பிறகு.
அவர் செத்தது மனது அங்கே இருந்தான் நான்.
நீங்கள் அப்போ முடிவு பண்ணிட்டீங்க வீரப்பன் ஆயிடலான்னு.
அங்கேயும் இருந்தான்.
ஆ
நல்லா புதைச்சி வச்சுக்கிட்டு சர்க்கரை தூள் சாந்து வெங்காயம் அரிசி எல்லாம் 3 மாதம் கழிச்சு கூட போய் எடுப்போம்.
ஆ ஆ
குழி நோண்டி புதைச்சி வச்சுருவோம் பேப்பரை போட்டு.
ஆ. அது எப்படி துப்பாக்கி சுடுறது எப்படி பழக்கி கொடுக்குறாரு வீரப்பன்?
அதெல்லாம் அவங்க சொல்கிறது தான் பேட்டு. நானும் மாறாக போட்டாலும் போட்டுங்க பயங்கரம்.
சரி, துப்பாக்கி சுடுறது வந்து எத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்துருப்பார் வீரப்பன்?
பயிற்சி எல்லாத்துக்குமே இல்லை, சும்மாலாம் கட்டல.
ஓ, அங்கிருந்த கேங்க்கு வந்த முதல்ல.
சாப்பாடு சமையல் பண்ணுறவனுக்கு தான் அந்த பாத்திரம் ஒரு மூட்டை. வேற எல்லாம் எல்லாத்துக்கும் அரிசி 20 கிலோ 10 கிலோ மாவு பகுதி பேர்த்துக்கு செமக்கணும் தோலில் செமக்காத மூட்டை
சுமக்கணும் தோல்ல. துப்பாக்கி சுமக்கிறது யாரு?
செமக்கா நம்மளே துப்பாக்கி தோல் மூளை வச்சுக்கிட்டு தான் அந்த மூட்டை இங்கே தோல்.
ஓ, துப்பாக்கியோட மூட்டையும் சுமக்கணும்.
இதில் இருந்து அந்த வெடி பை அதுக்கு பத்தியம் 5 கிலோ இருக்கும்.
ஓ ஓஹோ. பத்தியம்னா மருந்தா?
மருந்து குண்டு. வீரப்பனுக்கு ஒரு ஆளுக்கு தான் துப்பாக்கி அடிச்சு அவர் பறந்து வைக்க மாட்டார்.
அவர் சொல்லாம யாரும் சுட மாட்டாங்க.
அவர் தான் முன்ன போயிட்டு இருப்பாங்க.
சுட்டா அவர் தான் சுடணும், அப்புறம் தான் மற்றவங்க.
ஆமாம்,
இப்போ யாரெல்லாம் உங்க கூட இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க?
அதான் சின்ராஜ்
சின்ராஜ் தான் போயிட்டார்ல.
இல்லை, இந்த சின்ராஜ் நம்ம கூட்டாளி இப்போ இதில் இருக்கிறான், இந்த மனு கொடுத்துக்கிறாங்களே அந்த ஆளுங்களை சொல்கிறேன் நான்.
யாரெல்லாம்?
இப்போ நாம் அங்கே களைக்கட்டு கொடுத்துக்கிறதில்ல, அதில் தான் சின்ராஜ் சொல்கிறேன் நான்.
யாரெல்லாம் அதில் இருக்காங்க?
சின்ராஜ் ஒன்று,
ம்
ஐம்பெருமான், மாணிக்கம்,
அந்த சின்ராஜ் என்ன பண்ணாரு?
அது வீரப்பன் கூட்டாளி, அவனை கொலை இந்த கேஸில் இருக்கிறான்.
சரி, யானை கொம்பு வேட்டை எப்படி நடந்தது?
அப்படி அது சொல்லணுமா? இந்த 5 பேர்த்த சுட்டு போட்டு இந்த கள்ளிக்குழிக்கு வந்து ஓனர்கிட்ட பேச்சு முடிச்சு போட்டு, நீங்கள் ஆனை கொம்பு வேட்டைக்கு போங்க, ஒரு 7 பேர் நாங்கள் அந்த கட்டையை பார்க்குறோம் அப்படின்னு வீரப்பன் சொன்னோம். அப்புறம் நானும் குருநாதம்
ம்.
அந்த ஆச்சரி குருநாதம் அவன் தான் எடுறாள். நான் நம்மளுக்கும் அப்போ எடுக்க தெரியாது, சும்மா பால் காப்பு மட்டும் தெரியும்.
சரி.
அப்புறம் இன்னும் ஒரு 2-3 பேர்
நீங்களாம் கட்டைக்கு வந்துட்டீங்க.
கட்டைகளை ஆனை வேட்டைக்கு போகிறோம்.
சரி, கட்டையை நிறுத்திட்டு.
கட்டைக்கு அவங்க பார்த்துக்கிறாங்க வீரப்பஞ்சம்மா கேங்க விட்டு நாங்கள் பிரிஞ்சு போகிறோங்க.
ஓஹோ. சரி.
நாங்கள் ஒரு கும்பல், நீங்கள் போங்க நான் அனுப்பிச்சி விட்றேன் அப்படி.
ம் ம்
ஏதோ 1 2 அடிச்சுக்கிட்டு வாங்க, இதாட ஏதோ ஒன்று பண்ணலாம் பொழப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டான்.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு 4 5 6 பேர் 7 பேர் போனோம்.
ம்
போய் கொடக்கரை நாட்டாப்பாளையம் எந்த பக்கம் அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து யானை கிடைக்கல.
ம் ம் ம்
அங்கங்கே தங்கல் போட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு இங்கே நாட்டாப்பாளையம் வந்து அங்கே பத்தியும் கட்டிக்கிட்டு திரும்பி இப்படி போகிறோங்க.
ம். ம்.
ராஜ்மல் ஆத்தோரம் ஒகேனக்கலுக்கு மேலே அங்கே போய் 2 அடித்தான் துப்பாக்கியில் 2 அடித்து கழட்டிக்கிட்டு அப்புறம் இங்கே வந்தாங்க வீரப்பங்கிட்ட கொண்டாந்து வந்தெல்லாம் பறிச்சு வச்சுட்டு கும்ப.
ம். ம். ம்.
அப்போ ஒரு ஆளுக்கு கூட ஆளுக்கு ஒரு கிலோவுக்கு 150 ரூபா.
ஒரு கொம்புக்குள்ள ஒரு கிலோ.
ஒரு கிலோவுக்கு 150 ரூபா நம்மளுக்கு.
ஓஹோ, அடிக்கிறவங்களுக்கு, கூட போறவங்களுக்கு, அடிக்கிறவங்களுக்கு ஓ.
கூட போகிறவங்களுக்கு, அதெல்லாம் அவங்களுது. அந்த கேம்புக்கார வீரப்பனுக்கு அவன் விற்றது அப்பெல்லாம் 1500 ரூபா தானே.
ஆஹா. சரி.
நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு 150, 10 கிலோ வந்தால் அவ்வளோதான்.
ம். 1500. அவ்வளோதான். ஆனால் இவங்க விற்கிறது எவ்வளோக்கு விற்பாங்க?
அது எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, தெரியாது.
அது வீரப்பு விற்கிறதுக்கு தான் தெரியும்.
அது அவங்களாம் வேணாரு, கோயம்புத்தூர் போகுது இல்லை அப்பா கோயம்புத்தூர்.
ஓஹோ. ஓ, கோயம்புத்தூர் போயிருதா? ஓஹோ.
அப்புறம் அதுக்கு தான் போனோங்க.
ம்.
2 தான் அடித்தான். அப்புறம் இங்கெல்லாம் வந்து கட்டைக்கு அப்புறம்லாம் சுருவாகிக்கிச்சு.
அவ்வளோதான் அடிச்சது.
அவ்வளோதான் நாங்கள் அடித்தது.
ஆனால் எத்தனை யானையை வேட்டையாடி இருப்பார்?
அது நிறையா வீரப்பும் கணக்கே இல்லை.
நூற்றுக்கணக்கில் வேட்டையாடி இருப்பார்.
அதே அதில் தான்.
செத்து போன யானையோட கொம்பு தான் எடுப்பாருங்கிறாங்க.
ஆமாம், இல்லை இல்லை அடித்தது இல்லை ரைப்பில்.
அடிச்சே.
அதுக்கு
ஓஹோ.
பெரிய பெரிய 40 கிலோ, 50 கிலோ, 60 கிலோ, 70 கிலோ.
ம். ம். இப்போ இந்த யானை தந்தத்துக்கு எப்படி வேட்டையாடுறதுன்னு எதுவும் சொல்லி கொடுப்பாரா?
அதுதான் போய் இப்படி அடிக்கணும் இப்படி அடிக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
ம்.
நாம் கூட கையாளுங்க போகிறது. அதை வெட்டணும்,
ம்.
அதை வெட்டி இந்த ஆடை எடுக்கணும்.
ம்.
இந்த பவுட்லேயே வெளியே வெளியே விழுந்தா உள்ளே விழுகுது.
ம். ஓ,
இந்த பவுட்டுக்குள்ளே இந்த ஆடை பழந்து எடுத்தா தச்சோட்டு வரும். அந்த கறியெல்லாம் சீவணும்.
பெரிய வேலையாச்சு அது.
சரியான வேலை. வார கத்தி நல்லா பழந்து.
அது செய்யற நேரம் ஒரு மாதம் போய் ஒர்க் ஷாப்பில் பாடுபட்டுருலாமே.
ஆமாம், சீவணும்.
ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க டாக்டர்கள், அதையவே நான் பார்ப்பேன். கோடாலியில் வெட்டுவாங்க.
ஆ, கோடாளி தான்.
ம்.
இதுவும் கோடாளி தான்.
ம்ஹும்.
இப்போ இங்கே வட்ட கோடாளி, கோடாளியில் வெட்டி ரெண்டு ரெண்டாக எடுக்கணும்.
ம்ஹும்.
கறியை அறுக்கணும்,
ம். உடையாம எடுக்கணும். உடஞ்சிருமா?
உடையாது.
உடையாது.
சீவரத்தான்.
ம்ஹும்.
அந்த கறியை சீவி சீவி எடுக்கணும். அவ்வளோ அது ஒருத்தர்
<laughs> ஆ.
அதெல்லாம் பெரிய இது.
ஆ.
அது வீரப்பெல்லாம் அதே வேலை அப்படி தான் செஞ்சாங்க அவங்க.
ம்ஹும்.
அந்த தொழிலை தான் அதிகம் அப்போ.
ஃபஸ்ட்டு வந்து சேவி கவுண்டர் தான் அதை பண்ணி, அவர் தான் குருநாதர்ன்பாங்க இவருக்கு.
ஆனால் கொஞ்சம் இங்கே தான் அவர் தான் விற்பனை.
ம்.
அவர் இவர் சேவை கவுண்டர் தான்.
ம்.
கடைசியில் தோட்டாவே அவர் தான்.
ஓஹோ.
கொம்பு விற்கிறது அவர் தான்.
ம்ஹும். ம்.
அந்த சேவி கவுண்டார் வெள்ளாறுலேருந்து என்னை ஒரு தங்கச்சி எடுத்தாங்க.
ம்.
அதை எடுத்துட்டு அப்புறம் கற்பனை அது அதை என்ன அது இதில் பரமசிவனை சுட்டது.
பரமசிவனாரு.
கற்பன் தம்பி.
ஓஹோ.
இந்த கதையெல்லாம் நிறைய கதை இருக்குதுங்க.
முனியப்பனுக்கு முனியப்பன் கோயில்.
ஆ, நம்ம கோயில்.
வீரப்பனுக்கு வந்து குலதெய்வம் இங்கே தான் இருக்கா?
குலதெய்வம் நாங்கள் எல்லாம் ஒரே சாமி. இன்னும் வீரப்பன் வந்து அந்த தவம் பண்ணோன்னா அவங்க வீட்டில் வராங்க.
எப்படி வார வாரம் மாசம் மாசம் வருவாரா எப்படி கோயிலுக்கு?
அதெல்லாம் அவர் நைட்டில் வர்றது. அவங்கெல்லாம் மாதம் மாதம்லாம் நைட்டாக வர மாட்டா அப்படிங்க. இப்போ வந்து முத்துலட்சுமி தான் வரேன். நம்ம ஜாயின் பண்ணங்களா அவ வரி கிரியெல்லாம் கொடுக்கும்.
இந்த ஊரில் தான் வீரப்பனுக்கு குலதெய்வ கோயில் இருக்கா?
இதே நம்ம கோயில்.
ஓஹோ.
இதெல்லாம் எங்களுக்கு எல்லாம்.
இதோட ஹெட்டு கோயில் வேற எங்க இருக்கா? தலைமை வேற வேற கோயில் இருக்கா?
இல்லை இல்லை, அவர் தான் பெருமா கோயில்ன்றது அந்த ஆனக்கம் படிக்கும் போது கட்டணம் தான் அது.
அது பெருமாள் கோயில் வந்து கோயத்துப்பாடியில், அது செங்கப்பாடியில் இருக்குது.
செங்கப்பாடி. அவன் காடு அங்கே இருக்குது.
அது வந்து குலதெய்வம் கிடையாது.
எல்லாம் இதுதான் குலதெய்வம்.
இதுதான் குலதெய்வம். ஓஹோ.
எங்கள் பங்காளிங்களுக்கு எல்லாம் இதுதான்.
எத்தனை பேர் நீங்கள் பங்காளி இருக்கிறீங்க?
எல்லாம் ஒரு 200 பேருக்கு பக்கமாக.
ஓஹோ. எல்லாம் இதே மாதிரி ஜாயில தான் இருப்பீங்களா?
ஆமாம். இல்லை, நான் வேற, நான் வீரப்ப நாடு வீரப்ப மாதிரி நான் வேறு மெத்தடு வேறு.
ம். ம். ஓஹோ. ஏன் எப்போ விசேஷம் கோயில் விசேஷம்?
முன்னப்ப தவம் வந்துட்டு போச்சு.
ம்.
இந்த என்ன அப்போ ஒரு 2 வருஷம் இருக்குமா தேவம் வந்துட்டு வந்து.
சரி, வீரப்ப இந்த கோயிலுக்கெல்லாம் கொடைகள்லாம் கொடுத்துருக்கா அப்படியா?
கொடுத்துருப்பான், டொனேஷன் கொடுத்துருப்பான் அப்போ.
ம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியல.
அப்போல்லாம் நான் பார்த்த அந்த பிரச்சனையில் அப்போ நான் ஜெயிலேருந்து வெளியே வந்து இங்கே போலீஸ்காரன் அப்போல்லாம் ராஜகுமார் கடத்தினது.
ம்.
அந்த பணத்தில் ஏதோ கொஞ்சம் கொடுத்துருப்பான்.
ம். ம்.
அதெல்லாம் முக்கியத்தான் இருக்கிறாங்க.
முத்துலட்சுமி வந்துட்டு தான் இருக்கிற அப்படி.
ஆ, அவன் வந்துட்டான்.
முத்துலட்சுமி பொண்ணுக்கு வர்றதில்ல.
இப்போ பொண்ணுங்களும் வருது, பிள்ளைங்க கூட்டிகிட்டு வரேன்.
வருதா?
ஆ, கார் எடுத்துகிட்டு வரேன்.
ஓஹோ. ம்.
நான் கூட ஒரு தக்கம் பூசை பண்ணி கொடுத்தோம்.
ம்.
பூசாரிங்களில் நானும் பண்ணுவோம் அதில்.
ம். ஓஹோ.
ஆ, கோயிலில்
கோயிலுக்கு வீரப்பன் வந்து நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? கூட வந்திருக்கீங்களா?
இங்கெல்லாம் வரல.
வந்ததே இல்லை.
ஆமாம், சும்மா சொல்லக்கூடாது, நான் பார்க்கல.
ம்.
இந்த 5 பேர்த்துக்கு கேச்சல.
ம்.
அப்புறம் இந்த பழைய கேட்சு வச்சு இந்த சப்படிச்சு போட்டு கேட்சும் நான் போகல, எனக்கு தெரியாது. அந்த புக்கை வச்சு இந்த கேட்சு இப்போ நான் பழைய ஆளுன்னு போட்டான்.
சரி, அது பழசு கேஸ் போட்டாங்க. இப்போ வந்து கலெக்டர் கிட்ட மனு கொடுக்கறதுக்கு மேலே கொடுக்க,
அந்த கேஸு நாங்கள் நம்பரெல்லாம் ஒரே செயலில் இருந்தாங்கல்ல.
அதனால எப்படி இவங்கெல்லாம் வெவ்வேறு ஊர்லியில் இருப்பாங்க?
அந்தந்த ஊரில் இருக்கிறாங்க.
எந்தெந்த ஊரில்?
இப்போ இங்கே மணக்காட்டில் கருங்கலூரில் ஒரு ஆள் சின்ராசி.
பேர்?
அப்புறம் எங்கப்பாடியில் ஐம்பெருமா எங்கள் மச்சனும். அப்புறம் ஐம்பெரும்பாள்
ஐயன் பெருமாளா? ஓஹோ.
கருப்பை கொஞ்சம் உயரம் மட்டமாக இருப்பார். ஐம்பெருமாள் எங்கள் மச்சனும்.
சரி.
அது இந்த கேச்சில் இருக்கிற அப்படி. அப்புறம் பிரகாஷ்ன்றது ஒரு ஆள், அவன் செங்கப்பாடி.
அவர் எங்கே இருக்காரு?
ஓட்டமாலை ராமும் அந்த கேஸு, அதான் கால்டு கேஸு. கோவிந்தராஜாடா சேர்ந்தவன்.
பழனிசாமி பெண்ணாகரம், மாரியப்பன், அவன் தாப்பம்மாவன் 2 பேர் இந்த கேஸில் சேர்ந்தவங்க.
ஆ. ஆ. இவங்கெல்லாம் வீரப்பன் கூட இருந்தவங்க தானா?
ஆமாம், எல்லாம் கட்ட ஓட்டைகள் எல்லாம் ஒன்றா இருந்தது.
வீரப்பன் கூட இருந்தவங்க மட்டும் எத்தனை பேர் இருப்பாங்க சுமாரா?
அப்போ இருந்தது நாங்கள் வந்து 23 பேர்.
ம். இத்தனை பேர்த்துக்கு வச்சு இத்தனை பேர்த்துக்கு வச்சு தீவனம் போட்டு இருந்திருக்கிறாரு.
தலைவர் அந்த கேம்புகளை அதுதான் ஏன் சார் கட்டை ஓட்டைகளை மூட்டை வெந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி பத்தாது.
ஆ.
ஒரு கலந்த மலை தான் ஓட்டிடும்.
கழுத மேலே தான் தானியமெல்லாம் கொண்டு ஆ.
டின்னு எண்ணெய் டின்னு நெருப்பூர்லேருந்து கேம சோறு ஆக்கி ஓட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ.
ஜனம் 500 பேர்னாலும் வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும்.
ஆ. காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டே இருக்கும், தின்னுக்கிட்டே இருக்கிறது தான், போய்கிட்டே இருக்கிறது தான்.
என்ன கறி விருந்து தானே, காய்கறி விருந்தா?
பத்தியும் தூக்கிட்டு போகிறோம். பத்தி காய் குழம்பு அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. கறி வேணும்னா அடித்து போட்டுருவோம்.
ஆ.
கறி வேணும்னா அவங்க போய் எட்டுக்கிட்டு வந்துடுறாங்க. ஆள் விட்டா போய் வேண்டாம், துப்பாக்கி அடிக்கிறவங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் பஞ்சம் இல்லை.
ம். வீரப்பன் என்ன விரும்பி சாப்பிடுவார்?
வீரப்பன் நம்மளாட்ட பேர் தான். அந்த கேம்பல் சாப்பாடு தான்.
ம்.
தனி சாப்பாடு இல்லை கிடையாது.
தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடையாது. ஆ.
நானும் சாப்பிட்ற சாப்பாடு அவனுக்கு
ஓஹோ.
அதெல்லாம் கிடையாது. அந்த சாப்பாடு நம்ம எப்பயும் சாப்பிட முடியாது.
அதிகமாக ராய்க்களி தானா?
அந்த சாப்பாடு நம்ம வீட்டில் சாப்பிட முடியாது.
ம். எத்தனை நாள் பட்னி இருப்பார்?
பட்டினிலாம் 2 நாள் கூட இருந்துக்குவாங்க.
இருந்துக்குவாங்க.
தண்ணி இல்லாத நாங்களே ஒரு தகம் படாத போட்டு போட்டு தண்ணி இல்லை மாவை பேஞ்சு பேஞ்சு தின்னு ஆரி மாவு தண்ணி இல்லாத என்ன பண்ணுவேன்?
ஆ. ஆ. ஆ.
வெறும் மாவு எண்ணெய் ஊற்றி நல்லா சர்க்கரையை போட்டு பேஞ்சு அதையும் அத்தைச்சு விட்டு பசிக்கு தின்னுபிட்டு.
ஓ, காய்ச்ச குளிர் வந்துட்டா
அதுக்கெல்லாம் மாத்திரை கோடை கொட்டாது.
மாத்திரை வச்சுருப்பீங்க. ஆ.
அதனால் தலைவலிக்கா, சளிக்கா, இரும்பலுக்கு எல்லாத்துக்கும் அதெல்லாம் மாத்திரை
ஆ. ஆ. எல்லாத்துக்கும் மாத்திரை வந்திருக்கு. மூலிகை செடியெல்லாம் எடுத்து பிடிங்க, என்னமோ வைத்தியம் பண்ணுவார். நாங்கள் ஆ.
அதெல்லாம் பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிலாம் காட்டில் 30 வருஷம் காலம் பண்ண முடியும்.
பாம்பு கடிக்கிறது.
35 வருஷம் அதை விசக்கடி தூள் இருக்கு.
சரி, காட்டுக்குள்ளே இருந்தீங்களா, புலி கிளியெல்லாம் பார்த்ததுண்டா?
அதெல்லாம் எல்லாமே ஆனைக்கு ஏன்னா எல்லாம் எங்கன்னா படுத்துக்கிறது தான், நம்மக்கிட்ட வராது.
ஆ. ஆ.
நானே ஒருத்தனே கூட படுத்துக்கிட்டு இந்த காட்டுகளில்.
ஆ.
வீரப்பன் செத்து விட்டு இப்போ இங்கே வந்து ஒரு வருஷம் இந்த காட்டில் இருந்தேன்.
சரி.
துப்பாக்கி வச்சுக்கிட்டு இந்த காட்டில்
ஆ.
அந்த கடத்தி மானை சுட்டுக்கிட்டு வீரப்பன் மாதிரி இருந்தேன் நான் இங்கே இந்த காட்டில்
ஆஹா. ஓஹோ.
ஒருத்தனே இந்த காட்டில் ஒரு வருஷம் இருந்தோம்.
ம். அப்புறம் அதை விட்டுட்டீங்க.
அது என்னங்க நம்மளுக்கு முடியலையே.
ம். அப்போ போலீஸ் இல்லாததுனால நீங்கள் வீரப்பனாட்டம் ஆகிட்டீங்க செத்த பிறகு.
அவர் செத்தது மனது அங்கே இருந்தான். நான்
நீங்கள் அப்போ முடிவு பண்ணிட்டீங்க வீரப்பன் ஆயிடலான்னு.
அங்கேயும் இருந்தான்.
ஆ.
நல்லா புதைச்சி வச்சுக்கிட்டு சர்க்கரை தூள் சாந்து வெங்காயம் அரிசி எல்லாம் 3 மாதம் கழிச்சு கூட போய் எடுப்போம்.
ஆ. ஆ.
குழி நோண்டி புதைச்சி வச்சுருவோம் பேப்பரை போட்டு.
ஆ.
அப்படியே இருக்கும் அது.
வீரப்பன் உயிரோடு இருந்த போதா?
அவன் செத்து போயிட்டான். இப்போ வந்து நான் அங்கே
அப்போ எங்கே பணம் இருந்தது உங்களுக்கு?
நான் இருந்தோம் அப்படி.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ?
இந்த கடத்தி மனுஷ விடுறது தான் அப்படி.
ஓஹோ, அவ்வளோதானே. அதில் என்ன வருமானம் வருமா?
அதை ஏதோ கொஞ்சம் 15 விற்கிறது தான்.
ஓஹோ, இன்னொரு வீரப்பன் ஆக வேண்டியவர் நீங்கள்.
காட்டுக்குள்ளே என்னை கண்டா எத்தனை பேர் காடு வச்சாலும் வரவே மாட்டாங்க, பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ பையன் நான் காய்க்கு துணி தான் போட்டிருந்தோம் பேண்ட்டு.
இப்போ மாறிடுவீங்களாட்டு இருக்குது.
இப்பெல்லாம் முடியாது,
முடியாது, வலிமை இல்லை.
ஏற முடியாது, சிட்டு மலை ஏற முடியாது.
தட தட தடன்னு ஏறுவீங்க.
எல்லாம் பாரம் தோலில் என்ன தோல் ஒரு ஆட்டாடெலாம் இட்டா எம்பளி அடிச்சு விட்டு இதுலேயே மாட்டிக்கிட்டு வந்துடும்.
ஆ ஆ ஆ
துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்துடும். நைட்டு 12 மணி 1 மணிக்கு கூட வந்துடும்
ஆ.
தோலில். இப்போ எல்லாம் முடியாது, ஏற முடியாது.
ஓஹோ.
இப்போ நம்ம கரும்புல தான் நடக்க முடியல, எங்கே வேணால் பண்ண முடியும், முடியாது.